தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. எப்பயுமே நான் எப்பொழுது வீடியோ ஆரம்பித்தாலும் அம்பாளுடைய இந்த ஸ்லோகத்தை சொல்லாமல் ஆரம்பிக்கிறது இல்லை. காரணம், இந்த ஸ்லோகத்தில் எல்லாமே இருக்குது. இந்த அபிராமி அந்தாதியில் இந்த பாடலில் இந்த உலகத்தில் நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ எல்லாமே அதில் இருக்கும். தனம் தரும், அம்மா எனக்கு நிறைய தனத்தை கொடு, தனம் தரும், எடுத்தோடனே அங்கே தான். கல்வி தரும், நல்ல கல்வியை கொடு, நல்ல ஞானத்தை கொடு. அம்பாள்கிட்ட நினைக்கிறது அதுதான். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும். நம்ம வாழ்க்கையில் யாருக்குமே ஃபஸ்ட்டு என்ன தளர்ச்சி இருக்கக்கூடாது. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே, அப்படி துவண்டுட்டோம்னா எதுவுமே எல்லாம் இருண்டு போயிடும். அதனால தான் தளர்வு அறியா மனம் தரும், ஒரு தெய்வ வடிவம் தரும். தெய்வம் எப்படி சாந்தமாக எப்படி எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாளோ, தெய்வம்னா என்ன, எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். நம்மளால் படைக்கப்பட்ட இந்த உலகம் நாம் நினச்ச மாதிரி இல்லைனாலும் நம்மளோட நம்மளை வந்து பார்க்கக்கூடியவர்கள், நம்மளை ஏற்றத்தாழ்வோடு பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும், ஏன்னா ஆண்டவன் கொடுத்தா எல்லாரும் சந்தோஷமாக பார்ப்போம், ஆஹா ஆண்டவன் மாதிரி உண்டான்னு. கொடுக்கலன்னா கடவுளாவது அப்படின்ட்டு போயிடுவோம். ஏன்னா அது நம்ம நினை நினைக்கிறப்ப கொடுக்கணும், அதான் கடவுள் அப்படி நாம் நினைப்போம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் கடவுள் எப்படி இருக்கார். அதனால தான் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் ஒரு தெய்வ வடிவம் தரும். இதையெல்லாம் கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? அபிராமி பட்டர் அழகாக சொல்லியிருக்க, இதெல்லாம் கிடைக்கணும்னா எனக்கு நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். என் சொந்த பந்தம், நான் என் சொந்த பந்தம் எல்லாருக்கும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும். இதெல்லாம் இருந்தாலே நல்ல எண்ணம் வந்துடும். அன்பர் என்பவர்க்கு, உன்னை யார் நம்பி வராங்களோ அவங்களுக்கு சொல்கிறார் இல்லையா, அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. வாரி வாரி குடுமா, முடி வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு குடுமா. அப்போ என்ன சொல்கிறார்? நல்ல எண்ணம் வேணும், தெய்வ வடிவம் வேணும். இது இருந்தால் கல்வி வரும், தனம் வரும், எல்லாமே வரும்னு அபிராமி பட்டர் சொல்கிறார். இதை தான் நான் எல்லா ஸ்லோகத்தையும் எல்லா வீடியோலையும் முதல்ல சொல்கிறேன். அப்போ நாம் எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குது அப்படின்னா, நம்ம வாழ்க்கை வரமாக ஆக்கிக்கொள்ள முடியுமா? எனக்கு ஒரு வரம் சார் என் வாழ்க்கை, நானாக இருக்கிறனால இப்படி இருக்கிறேன், இந்த வரம் இந்த வாழ்க்கை எனக்கு. இதை நாம் என்னைக்கு உணர்றோமோ நம்ம வாழ்க்கையில் எல்லா நாளும் சக்ஸஸ் ஆகுங்க. நம்ம வரம்ங்கிறத எப்படி நம்ம பார்க்க போகிறோம் பார்க்கலாமா? வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். சகல செல்வமும் கிடைக்கும்னு சொல்லிட்டோம். சகல செல்வமும் கடகத்துக்கு கிடைக்குமா? நம்ம கேள்வி அதுதான். கடகராசிக்காரர்கள் மற்றவர்களால் வஞ்சிக்கப்பட்டவர்கள்னு பல பேர் சொல்கிறாங்க. கடகராசிக்காரர்களை எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கிறாங்க சார், ஆனால் எங்களை எதுவும் வந்து அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டுறாங்க சார். ஒரு ஊதியம் கூட சரியாக எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, பாராட்டுகள் கூட சரியாக கிடைக்க மாட்டேங்குது. திடீர்னு பாராட்டுறான், திடீர்னு காணா போடுறான், பாராட்டணும்லாம் அப்படிங்கிறாங்க. ஒன்று தெரிஞ்சுங்க, கடகராசிக்காரர்கள் வந்து ஒரு வெளிச்சம், பல பேருக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர்கள். அவர்களே ஒரு நல்ல பிரைட்டான ஆட்கள். அதனால தான் பல சோதனைகளை அவங்க பார்க்குறாங்க. என்ன வேணாலும் பண்ணுங்கடா, பார்த்துப்போம்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துடும். கடகம் ஓரளவுக்கு மனதைரியத்தை அதிகப்படுத்திடும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் நிறைய கிடைக்க போகுது. கடகராசியில் குரு பகவான் உச்சம் பெற்றவர். நீங்கள் குரு உச்சம். இந்த குரு உச்சம்னோடனே ஒரே ஒரு விஷயம், உங்கள் வாழ்க்கையே வரமாக மாற்றிக்கொள்ள முடியும். கடைசி வரைக்கும் நீங்கள் உங்கள் லைஃப்பில் வரம் பெற்றுக்கிட்டே இருக்க முடியும். ஆனால் குருவால் தான் வரம் கிடைக்கும். நீங்கள் இண்டிவிஜுவலாக ஒரு வரத்தை பார்க்கவே முடியாது. வேண்டாம், யாருக்கும் தெரியாமல் நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. யாராவது ஒரு குருவோடைய ஆலோசனையோடு ஒன்று செய்யுங்க. நான் உங்களுக்கு அழகாக ஐடியா கொடுக்குறேன். கடகராசி வரம் பெற்றவர்கள் பதினாறு செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சிம்பிளாக ஒரே ஒரு விஷயந்தான், ஒரு குரு வேணும். அந்த குரு சொல்கிறத கேட்கணும். சார் குருனா யார் சார்? நம்ம மேலே அதிகமாக அக்கறை உள்ளவர்கள். குருனா யார் சார்? நம்ம மேலே உண்மையான அன்பு கொண்டவர்கள். குருனா யார் சார்? நம்மள்கிட்ட யாரும் எதிர்பார்க்காதவர்கள். குருனா யார் சார்? உண்மையை சொல்லக்கூடியவர்கள். இவ்வளோதான். குருனா சாமியார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க, அது கிடையாது. சன்னியாசி அது கிடையாது. யார் வேணாலும் குருவாக வரலாம். குருவுக்கு இருக்கிற ஸ்தானம் என்னென்னா, அவங்களுடைய மனசுக்கு உண்மையை சொல்லணும்.
ஒரு குரு பொய் சொல்லக்கூடாது. குரு வழிகாட்டினா அவர் ஏற்கனவே அந்த வழியில் போனவராக இருக்கணும், அந்த வழியை தெரிஞ்சவராக இருக்கணும். அப்போ தான் அவர் வழிகாட்ட முடியும். அதான் குரு. குரு பொய் சொல்லக்கூடாது, குரு தப்பான வழிகாட்டக்கூடாது, தப்பாக மோட்டிவேஷன் பண்ணக்கூடாது, கெட்டவனை வந்து நல்லவனை கா காட்டக்கூடாது. முதல்ல குரு ஒரு பொய்யை மறைக்கக்கூடாது. பொய் சொல்லியிருக்கான்னா ஏன்டா பொய் சொல்லியிருக்கிற, பொய் சொல்கிறத மாற்றிக்கிறான்னு சொல்லணும். அதான் குரு. அப்போது ஒரு நல்ல குரு உங்களுக்கு வழிகாட்டுவார். கடகராசிக்காரர்களுக்கு என்ன ஒன்றே ஒன்று, எதையும் தொடர்ந்து மெயின்டைன் பண்ண தெரியாது. காலையில் எழுந்தாலும் சரி, தூங்கினாலும் சரி, ஒரு வேலைக்கு போனாலும் சரி, கண்டினியூ டைமில் உங்களால் அதை கடக்க முடியாது. நிறைய மாறிக்கிட்டே இருப்பீங்க. திருப்தி இல்லாத ஆசாமிகள், சாட்டிஸ்ஃபைடே ஆகாது வண்டி. ஒரு இடத்துல வேலை பார்ப்பார், பத்து வருஷமாக வேலை பார்ப்பார். சார் எப்படி சார் இருக்கீங்க அப்படின்னா, பத்து வருஷமாக இதே வேலை பார்த்துட்ருக்கேன் சார், கடுப்பாகுது சார். அவன் முப்பது வருஷமாக வேலை பார்த்துட்டு இருப்பான். இவங்களுக்கு மட்டும் பத்து வருஷமே இவங்களுக்கு அதிகம், கடுப்பாகும். ஏன் சார் வருமானம் ரொம்ப குறைவாக இருக்கா? அதெல்லாம் பரவாயில்ல சார். வேலை பிடிக்கலையா? சுத்தமாக பிடிக்கல சார். வேலை பிடிக்காம தான் இருக்கும் எல்லாருக்கும். பிடிச்சி தான் வேலை பார்க்கணும், அலுப்பு தட்டக்கூடாது. கடகராசிக்காரர்கள் நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் வரம் வாங்கியவர்கள். உங்கள் சாபம் எப்போ தெரியுமா உருவாகும் உங்களுக்கு? நீங்கள் திடீர்னு ஒருத்தவங்களுக்கு கொடுக்குற ஆதரவை கான் கேன்சல் பண்ணும்போது உங்களுக்கு சாபம் உருவாகும். திடீர்னு கோவப்பட்டுருவீங்க. நல்ல மனுஷன் யார் கெட்ட மனுஷன் யாருன்னு தெரியாமல் திடீர்னு அவங்கள வந்து பிரிஞ்சிருவீங்க. உங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு டக்குன்னு உணர முடியாது. உங்களுக்கு சப்போர்ட்டிங்காக இருந்தால் நல்லது, சப்போர்ட் இல்லைன்னா அவங்கள நீங்கள் வந்து கோமா ஆக்கிடுவீங்க. அப்போ சாபம் வந்துடும், அப்போ தடை விழும். அதனால் நான் யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாரை எப்படி சப்போர்ட்டாக வச்சுக்கணும், சில வார்த்தை ஏற்ற இறக்கங்களை அழகாக பயன்படுத்துங்க. Kadagam என்றைக்குமே வரம் பெற்றவர்கள். உங்களுக்கு நல்ல குருமார்கள் வழிகாட்டுவாங்க, ஒரு நல்ல பிரகாசம் ஏற்படும். எனக்கு தெரிஞ்சு துர்கா பரமேஸ்வரின்னு சொல்லுவாங்க. துர்க்கை காத்தியாயனாய் வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்கி பிரஜோதிகான்னு துர்க்கையுடைய மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. காலம் கடத்தாதீங்க. உங்களால் ஒரு விஷயத்தை கண்டினியூவாக பண்ண முடியாதுன்னு நான் ஏற்கனவே பல பதிவில் கொடுத்துருக்குறேன். காலம் கடத்தாதீங்க. அதனால் இன்னிலேருந்து நீங்கள் வரம் பெற்றவர்கள்ங்கிறத மனசில் வச்சுங்க. என்னால் முடியும். கடகம்ங்கிறது ஏன்னா குரு உச்சம் பெற்ற ஜாதகம், சந்திரன் ஆட்சி பெற்ற ஜாதகம். அப்படி ஆட்சி உச்சம் பெற்ற ஒரு ஜாதகரால் வந்து கெட்டு போக முடியாது. நானே வீணாக போய் விளங்காமல் போகணுன்னு எழுதியிருந்தா கூட அங்கே ஒரு குரு வந்து ஹெல்ப் பண்ணுவார். எழுந்துரு, இதுக்கு பிறகு நீ தூங்காத, உங் நீங்கள் இருக்கிற ப பக்கமாக பார்த்து கோழி கத்திக்கிட்டே இருக்கும், நீங்கள் இருக்கிற பக்கம் பார்த்து அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதையும் மீறி தட்டிட்டு தூங்குனாதான் உண்டு. உங்களுக்கு இன்டிமேஷன் மட்டும் கடவுள் கொடுக்காம இருக்கவே மாட்டார். ஒரு பக்கம் போகாதன்னு உங்களை சொல்லுவார், தடுப்பார். காலம் உங்கள் பக்கம் அப்படி நிற்கும். அப்போ நீங்கள் மதிக்கணும், குருவை மதிக்கணும். யார் எது சொன்னாலும் கேளுங்க. ராமாயணம் ராமபிரான் சக்சஸ் ஆனார் அந்த கதாபாத்திரத்துலன்னா அவர் குரு சொன்னதை கேட்டது தான். அப்பா சொல்கிறார் காட்டுக்கு போகணும், சொன்னதை கேட்டான். இந்த சொல்கிறத கேட்குறவங்க என்றைக்குமே உருப்பிடுவாங்க. ஏன் இவன் சொல்லணும், இவன் யார் என்ன சொல்கிறதுக்கு அப்படின்னு எதிர்கேள்வி கேட்குறவன் உருப்படவே மாட்டான். பார்த்துறீங்களா? இவன்லாம் என்ன வந்து சொல்ல வந்துட்டான் பாரு, நான்லாம் இருந்த நிலைமை என்னடா இருந்த, என்ன இருந்த, என்ன இருந்த, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஜீரோலேருந்து ஆரம்பிச்சது தான் வண்டியெல்லாம். பெட்ரோல் பங்கில் போனோன்னா நூறுரூவாயிலேருந்து பெட்ரோல் போட்டால் ஒத்துப்போமா? ஒத்துக்க மாட்டோம். அதில் சொல்லும், நீங்கள் ஜீரோவை பாருங்கள் அப்படின்னு சொல்லும். சொல்லுதா இல்லையா? ஆனால் ஜீரோ யாருக்குமே பிடிக்காது. நம்ம ஜீரோ முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் ஜீரோ கடகராசிக்காரர்கள். ஆனால் நம்மளால் ஜெயிக்க முடியும். நம்ம நூறாக வர முடியும், ஆயிரமாக வர முடியும், ஐயாயிரமாக வர முடியும். இதுக்கு ஒரே ஒரு குரு தான் தேவை. அப்போ யாரோ சொல்லுவாங்க, நம்மளை யாரோ ஒருத்தவங்க வழி நடத்துவாங்க. அந்த வழி நடத்தல்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் உங்களுடைய பலம். தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்யுங்க. கண்டினியூ டைம், டைம் மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக கடகம் மேற்கொள்ளுங்க. துர்க்கை அனுகிரகம் உண்டு, ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஒன்றே ஒன்று, உங்களுக்கு நிறைய கெட்ட பேர் ஏற்படும். அதையெல்லாம் தூக்கி எறிங்க. அதை பற்றியே திங்க் பண்ணாதீங்க. உங்களை பற்றி பேசுகிறவங்களே திங்க் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு ஹம்பிள் ரெக்வஸ்ட்டு சொல்கிறேன். உங்களுக்கு நிறையா நீ கீழே வரமாட்ட, நீ இறங்கிடுவ, நீலாம் எதுக்கு இதுக்கு வந்த, அரசியலுக்கு ஏன் வந்தேன்னு கேட்பான். கடகராசியை பற்றி தோத்துருன்னுவான். நீ ஜெயிப்ப, நீ ஜெயிப்ப, காலம் வரும், வெயிட் பண்ணணும். சில பேர் கேட்பான், உன்னால் படிக்க முடியாதுன்னுவான். நிறைய தடை வரும் படிப்பில், ஆனால் நீ ஜெயிப்ப, உன் முயற்சி விடாத. அதுதான் அப்போ தான் குரு வருவார். ஒரு குரு கிடைப்பார், ஒரு வாத்தியார் கிடைப்பார், ஒரு அரசியல் சாணக்கியம் கிடைப்பான். சொல்கிறத புரிஞ்சுக்கணும். எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு மட்டும் கடகராசி நினச்சிடக்கூடாது. ஏன்னா சந்திரன் ஆட்சி பெற்றதில் ஒரு பெரிய மைனஸ் ஒன்று உண்டு. இதுதான் நடக்கும்னு நம்மளே தப்பு கணக்கு ஒன்று போடுவோம். அடிக்கடி தப்பு கணக்கு போட்டு தகிடத்தாளம் போடக்கூடியவரும் கடகராசிக்காரர்கள் தான்.
அதனால் தப்பு தாளம்ன்றது தெரிஞ்சுங்க. ஒரு தப்பு போடுறோன்னு தப்பாக போகுது அப்படின்னா ஒருத்தன் இன்டிமேஷன் கொடுப்பான். சரி இவன் சொல்கிறத செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் இங்கே வருவோம் அப்படின்னு முடிவு பண்ணிடணும். அவ்வளோதான். துர்கா பரமேஸ்வரி என்ற ஜெயத்தை கொடுப்பா, வெற்றியை கொடுப்பா. நீங்கள் வரம் வாங்கி வந்தவர்கள், உங்கள் வாழ்க்கை, இந்த வாழ்க்கை உங்களுக்கு வரம் வரம் வரம். பதினாறு செல்வங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் வரம் பெற்றவர்களுக்கு தடையில்லாமல் கிடைக்க போகுது. நீங்கள் அதுக்கு தடையாக இருக்கக்கூடாது. இருக்கலாமா? தடையாக இருக்கக்கூடாது. நீங்கள் வரம் வாங்கியிருக்கிறீங்க, வரம் உங்களுக்கு கிடைக்க போகுது, தொடர்ந்து வரம் கிடைக்க போகுது. அது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியெலாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் இன்னும் நல்லா வருவீங்க, நல்லது நடக்கும். கடகராசிக்காரர்கள் சிரித்த முகத்தோடு இருங்க. எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவதற்காக பிறந்த பிறவிகள் நீங்கள். உங்கள் பிறவிங்க நினச்சி நீங்கள் சந்தோஷப்படுங்க. கடவுளை எனக்கு இப்படி ஒரு வரம் கொடுத்துருக்கியே, பரவாயில்லப்பா அப்படி. அந்த வரம் தான் உங்களை வாழ்க்கை உயர்த்தும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.